வணக்கம், உரையாடல் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். இன்றைய உரையாடல் நிகழ்ச்சியில மெட்ராஸ் மேட்னி இந்த படத்தினுடைய இயக்குனர் கார்த்திகேயன் சார் இருக்காங்க. நிறைய விஷயங்கள் மெட்ராஸ் மேட்னி பத்தியும் தெரிஞ்சுக்கலாம், மெட்ராஸ் மேட்னி எப்படி உருவாகுச்சு அப்படிங்கிற கதையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம் பிருந்தா.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன். மெட்ராஸ் மேட்னிக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த படத்தோட டைட்டிலே எனக்கு மறந்துருச்சு, கார்த்திகேயன் சார் தான் ஞாபகம் இருக்கீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு எமோஷ்னல் பேக்ட் மூவியாக வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து சப்மிட் பண்ணியிருக்கீங்க. பட் என்னால் தேட்டரில் பார்க்க முடியலை, பட் ஓடிடியில் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. நீங்கள் ஒரு நிறுவனத்திலிருந்து எப்படி வந்து சினிமா அப்படிங்கிற சப்ஜெக்டுக்குள்ளே எப்படி வந்தீங்க?
எனக்கு வந்து ஸ்கூல் காலேஜ் படிக்கிற டைம்லேருந்தே மூவிஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே
அப்பா வந்து சின்ன வயசுலேயே நிறைய ஹாலிவுட் படங்கள்லாம் காமிப்பார். அவருக்கும் நல்ல மூவி டேஸ்ட் உண்டு.
ஓகே
ஸோ எனக்கு தெரிஞ்சு என்னோடய மூவி பார்க்குற ஹேபிட் வந்து அப்பா கிட்ட இருந்து தான் வந்ததுன்னு நினைக்கிறேன். சின்ன வயசில் நிறைய ஜாக்கி சான் படமாக கூப்பிட்டு போவார். அப்போது அலங்கார் தேட்டர்னு ஒன்று இருந்தது எல்ஐசி பக்கத்தில்.
அப்போ okay okay
எல்லா ஜாக்கி சான் படமும் கரெக்டாக அந்த தேட்டரில் தான் வரும். அது எங்களுக்கு ஒரு ருட்டீன் மாதிரி இருந்தது. அந்த படம் வரும்போதெல்லாம் கூட்டிகிட்டு போவார்.
okay
அதுக்கப்புறம் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு மூவி மெமரி பார்த்தீங்கன்னா பென்ஹர்னு ஒரு ஹாலிவுட் படம். அதுதான் முத முதல்ல 11 ஆஸ்கர் வின் பண்ண படம்.
okay
second standard படிக்கும் போது டிடி மெட்ரோவில் செகண்ட் டிடி மெட்ரோ 2ல் ஃப்ரைடே நைட் 10 PM ஆனால் வந்து ஹாலிவுட் படங்கள்லாம் போடுவாங்க. 2 நாளாக போடுவாங்க, பிரித்து போடுவாங்க.
okay okay
அப்போ அந்த படம் காமிச்சார். எனக்கு அது வந்து எனக்கு உலகத்தையே ஓப்பன் அப் பண்ண மாதிரி இருந்தது. ஏன்னா இன்னி வரைக்குமே என்னோடய லைஃப்பில் நான் கற்றுக்கிட்டதுக்கான மொதல் புள்ளி, மொதல் ஸ்டெப் வந்து சினிமா தான் நான் நினைக்கிறேன். ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், இல்லை வந்து எனக்கு தெரிஞ்ச வெளி உலகம் வந்து என்னை ஸ்டார்ட் பண்ணி விட்டது வந்து சினிமா தான்.
ம் ஓகே
ஸோ அது ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான மீடியமாக நான் பார்க்குறேன். எனக்கு வந்து எப்படியாச்சும் ஒரு படம் எடுத்துடணும்னு ஆசை இருந்தது.
ஓகே
பட் அது எப்போ என்னன்ற இது கிளியராக தெரியல. ஏன்னா என்னோடய ஃபோக்கஸ் ஃபுல்லாக என்னோடய கம்பெனிலேயே போயிடுச்சு. ஏன்னா 2007 computer science engineering graduate நான்.
ம்
அப்போ வேலை கிடைக்கல. ஸோ நான் ஃப்ரீலான்சிங் பண்ண ஆரம்பித்தேன். வீட்டில் கஷ்டன்றதுனால என்னால் மூவிஸ் பற்றிலாம் யோசிக்கல. இன்ஃபேக்ட் எனக்கு ப்ரோக்ராமிங்கும் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே
கம்ப்யூட்டர் சயின்ஸும் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் பண்ணேன். ஸோ அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 18 இயர்ஸ் ஜேர்னி எனக்கு. ஸோ அது மூலமாக தான் எனக்கு மூவி பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டியே கிடச்சிது. 2022ல் புறம்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணேன்.
ஓகே
அது வந்து ஒரு புறநானூறு போயமை ஷார்ட் ஃபிலிமாக ஃபார்மேட்டில் இருக்கும்.
ஓகே
அதை பார்த்துட்டு தான் எனக்கு வந்து இந்த படத்துக்கு கொஞ்சம் இனிஷியல் ஃபண்ட்ஸ் கிடச்சிது. அதுக்கப்புறம் மீதியை நானே போட்டு நான் பண்ணேன். ஸோ எனக்கு சினிமா வந்து ரொம்ப ரொம்ப பேஷன். ஒரு வாரத்துக்கு 10 படங்கள் பார்ப்பேன். எனக்கு தெரிஞ்சது இந்த நாள் வரும்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆனால் எப்படி என்னன்னு எனக்கு தெரியல. அது மெட்ராஸ் மேட்னியில் தான் ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே, அந்த ஸ்க்ராட்சிங் மொமெண்ட் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு சார்?
ஸோ நான் ஃபஸ்ட்டு கோவிட் டைமில் வந்து எனக்கு நிறைய டைம், ஃப்ரீ டைம் இருந்தது. மொதல் அந்த ஒரு ஃபிசிக்கல் எவிடன்ஸ் இருக்கும்ல, ஒரு ஃபஸ்ட்டு பீஸ் ஆஃப் எவிடன்ஸ் தமிழுக்கு என்னென்னு நான் தேடி தேடி படிக்கும்போது தான் எனக்கு வந்து புறநானூறு போயம்ஸு, அகநானூறு போயம்ஸ்லாம் நான் படிக்க ஆரம்பித்தேன்.
ம்
இதெல்லாம் ஏன் வந்து நம்ம ஊரில் வந்து விஷுவலாக காமிக்கலன்ற ஒரு வருத்தமும் எனக்கு இருந்தது. ஸோ அதனால தான் வந்து நான் அந்த ஷார்ட் ஃபிலிமே நான் எடுத்தேன். பட் எடுத்தோடனே ஃபஸ்ட்டு படம் வந்து ஒரு பீரியட் ஃபிலிம் பண்ணுறதுல நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். ஏன்னா எனக்குமே தெரியாது இந்த ப்ராசஸை வந்து நான் ஒரு வாட்டியாச்சும் ஃபுல்லாக பார்த்தா தான் எனக்கு வந்து அதை இன்னும் பெட்டராக எடுக்க முடியும்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ சின்னதாக ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் மெட்ராஸ் மேட்னி எழுதினேன். எப்படி எனக்கு தோணுச்சுன்னா, நான் இன்னொரு ஒரு கதை எழுதினாலும் அது வந்து சும்மா வந்து சண்டை அப்படி இப்படின்னு இல்லாமல், ரெகுலராக இல்லாமல், எனக்கு ஃபுல்ஃபில்லிங்காக என்ன ஃபீலிங், எந்த கதை தரும்னு பார்க்க போகும்போது எனக்கு வந்து கதை வந்து எங்கள் ஏரியாலே இருந்தது. பொதுவாகவே நம்ம ஊர் மிடில் கிளாஸ் பார்த்தீங்கன்னா அவங்க உண்டு அவங்க புள்ளக்குட்டி உண்டுன்னு ஓடுறவங்க தான். ஸோ எனக்கு அந்த லைஃப் வந்து இப்போ திரும்பி பார்க்கும்போது ரொம்ப ஃபேசினேட்டிங்காக ஃபீல் ஆச்சு. நம்ம அதை ரொம்ப அண்டர் அப்ரிஷியேட் பண்ணுறோமோன்னு ஃபீல் ஆச்சு. ஏன்னா இப்போ நான் ட்ராவல் பண்ணுறேன், இப்போ நான் வந்து இப்போது வேறு கண்ட்ரிஸ் போகும்போது திரும்பி பார்க்கும்போது இந்த லைஃப் ரொம்ப ஒரு அழகான லைஃப், ஆனால் இது ஏன் ஸ்க்ரீனுக்கு எடுத்துகிட்டு வரல அப்படின்ற கொஷின் தான் எனக்கு வந்தது. ஸோ அதை வந்து இந்த சிம்பிள் லைஃப்பை ஏன் எடுத்துகிட்டு வரல அப்படின்னா அதில் வந்து பெரிய சுவாரஸ்யம் இருக்காது. அது நரேட்டர் சொல்கிற மாதிரி no adventure, no action, no ரொமான்ஸ்ன்னு சொல்லுவார், அந்த மாதிரி தான். பட் ஆனால் அது உத்து பார்த்தா அவ்வளோ இருக்கும். நம்ம கேஷுவலாக அப்படி இல்லைன்னு நினைப்போம், பட் அதுக்குள்ளே அவ்வளோ சேலஞ்சஸ் இருக்கும். ஸோ அதை எப்படி தேட்டரிக்கலாக ப்ரெசென்ட் பண்ணுன்றதை எனக்கு நான் ஃபஸ்ட்டு கோலாக எடுத்துக்கிட்டேன். அப்படி வந்தது தான் மெட்ராஸ் மேட்னி.
உங்களுடைய ஸ்டோரி வந்து நீங்கள் உருவாக்கி உங்கள் கையில் வச்சுருக்கீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஃபில்ம் எடுக்க போகலாம் அப்படிங்கிற ஒரு டிசைடிங் வரும்போது அந்த ஸ்டோரியை கொண்டு போய் நிறைய இடத்துல நீங்கள் காமிச்சிருக்கலாம், இந்த ஆர்டிஸ்ட் கிட்ட போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு. எத்தனை ரிஜெக்ஷன் வந்து ஃபஸ்ட்டு சந்திச்சிங்க?
இந்த படத்துக்கு வந்து அந்த அப்பா கேரக்டர் ரொம்ப முக்கியம். ஸோ நான் என்ன தெளிவாக இருந்தேன்னா, அப்பா கேரக்டர் செட் ஆகலைன்னா இதை எடுக்காமல் அப்படியே விட்டுடலாம் அப்படின்னு தான் நான் இருந்தேன். ஸோ அப்படி பார்க்க போகும்போது எனக்கு வயபிளாக ஒரு 4 பேர் தெரிஞ்சாங்க. 4 பேருமே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இது This happened ஒரு ஸ்பேன் ஆஃப் 8 months.
ஓகே.
அந்த ஃபஸ்ட்டு ரிஜெக்ஷன் தான் எனக்கு ரொம்ப பெரிய குத்தாக இருந்தது.
ஓகே
அதுலேருந்து நான் ரிக்கவர் ஆக வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதம் ஆச்சு.
ஓகே, யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
வேண்டான்னு நினைக்கிறேன். ஸோ நான் அவருக்குனே எழுதினேன். நான் ரொம்ப டெய்லர் மேடாக அவருக்குனே நான் எழுதினேன்.
ஓகே ஓகே.
அவர் படிச்சுட்டு இதில் ஒன்றுமே இல்லையே தம்பி, இதில் வந்து சண்டை, இதில் என்ன பிரச்சனை, என்ன கான்ஃப்ளிக்ட்டுன்னு கேட்டார். நான் எக்ஸ்பிளைன் பண்ண பார்த்தேன். But I think perspective difference தான், அது தப்பு இல்லை.
ம்
அவர் வேறு மாதிரி பார்க்குறாரு, நான் வேறு மாதிரி பார்க்குறேன்.
ம்
பட்டு அது என்ன ஆயிடுச்சு, அவர் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. அவர் என்னை பார்த்து என்ன நினச்சாருன்னு தெரியல, பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் ஸ்கிரிப்டை படிச்சுட்டு வேண்டான்னு ஃபீல் பண்ணார், டிசைட் பண்ணார்.
டிசைட் பண்ணிட்டாரு. Okay okay.
So அந்த கேப்பில் கொஞ்சம் I lost some time. அதுக்கப்புறமா வந்து ஸ்கிரிப்டை கொடுத்த யாருமே ஒத்துக்கல. அப்புறம் காளி சார் வந்தார்.
ம்
அப்போ நான் என்ன முடிவு பண்ணேன்னா, ஓகே ஸ்கிரிப்டை கொடுத்தா தானே பிரச்சனைன்னு ஸ்கிரிப்டை கொடுக்கல.
அப்புறம்
காளி சாருக்கு வந்து வெறும் கதையை நானே சொன்னேன், நரேட் பண்ணேன்.
நீங்க நரேட் பண்ணிட்டீங்க.
ஆமாம், எனக்கு நரேட் பண்ண வராது actually, I'm very bad narrator.
okay. Very Fast இல்லையா? ஓகே.
ஆமாம். ஸோ காளி சாருக்கு நரேட் பண்ணேன். அவருக்கு வந்து கரெக்டாக அந்த டோன் புரிஞ்சிருச்சு.
ஓகே.
அவர் என்ன சொன்னாருன்னா, இது வந்து ரொம்ப ரெகுலர் நம்ம கதை, நம்ம வீட்டு கதை, பட் அந்த ப்ரெசன்டேஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சார், நான் கண்டிப்பாக பண்ணுறேன்னு சொன்னார்.
ம்.
எனக்கு அங்கேருந்து கிக் ஸ்டார்ட் ஆனது தான்.
அதுல நீங்க தேர்வு செஞ்சிருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் எல்லாருமே வந்து ஒரு பெர்ஃபெக்டான ஆப்டான ஒரு பர்சனாக தான் இருப்பாங்க.
ம். கரெக்ட்
அப்படி மெட்ராஸ் மேட்னி ஸ்டார்ட் ஆகுறதே சத்யராஜ் சார் கிட்ட இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க.
கரெக்ட் கரெக்ட்.
சத்யராஜ் சார் வந்து ஒரு ஸ்டோரி அவர் நடிச்சுலாம் பார்த்துருக்கோம்.
ம்.
பேக்ட்ராப்பாக அவரை வச்சு தான் ஸ்டோரியே வந்து ட்ராவல் ஆகுது அப்படிங்கும்போது அவரை கன்வின்ஸ் பண்ணுறது ஒரு விஷயம் இருக்கு.
கரெக்ட். ஆமாம் ஆமாம்.
எப்படி அவரை கொண்டு வந்தீங்க?
என்னன்னா, இந்த ஸ்கிரிப்டை எழுதும் போதே நான் நரேட்டராக வந்து நான் ஹீரோ பற்றி சொன்னேன், அப்பா கேரக்டரை பற்றி சொன்னேன்.
ம். ம்.
நரேட்டராக நான் பாரதி ராஜா ஐயாவை தான் யோசித்து எழுதினேன்.
ஓகே.
ஏன்னா எனக்கு அவர் ஆக்டிங் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும்.
ஆயுத எழுத்துல எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பொலிட்டிஷியன் ரோலாக ப்ளே பண்ணியிருப்பார்.
ஓகே.
ஸோ நான் அவருக்கு தான் எழுதினேன். பட் பை the time நாங்கள் என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு இந்த ஃபேமிலி போர்ஷன்லாம் ஃபுல்லாக ஷூட் பண்ணிட்டோம்.
ஓகே.
ஷூட் பண்ணி எடிட்டே பண்ணி வச்சுட்டோம். ஏன்னா எங்கெங்கெல்லாம் நரேஷன் தேவையில்லையோ அங்கங்கெல்லாம் தேவை, டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு ஃபுல்லாக எடிட் பண்ணி வச்சுட்டோம். அந்த டைமில் சாரோட ஹெல்த் வந்து கொஞ்சம் வீக்காக இருந்தது.
வீக்காக இருந்துச்சு.
அவர் கொஞ்சம் கஷ்டன்ற மாதிரி அவங்க மேனேஜர் சொல்லியிருந்தார்.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு 3 months ஆச்சு. நாங்கள் பாட்டுக்கு எடிட் பண்ணிவிட்டு மியூசிக்லாம் பண்ணிகிட்டே இருக்கும்போது யார் நரேட்டராக ப்ளே பண்ணுவான்றதை மண்டை உடச்சிட்டு இருக்கும்போது எங்கள் டீமில் ஒருத்தர் கேஷுவலாக சத்யராஜ் சார் அப்படின்னு சொன்னார்.
ம்.
இன்ஃபேக்ட் அவர் வந்து அவர் மலையாளி, அவர் பேர் ஷான்.
ஓகே. ம்.
ரொம்ப கேஷுவலாக how about Sathyaraj sir அப்படின்னாரு.
ஓகே.
நான் யோசித்தேன், சத்யராஜ் சார் டேய் நம்ம படத்துக்கெலாம் எங்கே வர போகிறாரு?
<laughs> ஓகே.
ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு படம், ஃபஸ்ட்டு ப்ரொடக்ஷன்.
நம்மளாம் அவங்கள இப்படி பார்த்துட்டு இருக்கிறோம்.
கரெக்டு, உண்மைதான்.
ஓகே.
நான் அதுவும் இல்லாமல் பாகுபலி மூலமாக அவர் வந்து ஒரு பேன் இண்டியன் ஃபிகர் வேறு அவர். இப்போது எங்கள் டீமில் மோனிகா நீங்கள் மீட் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. ம்.
அவங்க என்ன பண்ணாங்க, சார் நம்பர் மட்டும் இருந்தால் கொடுங்கன்னு கேட்டாங்க. கொடுத்தேன். அப்புறம் வந்து 2 days கழித்து சொன்னாங்க, சார் நான் சத்யராஜ் சார்கிட்ட பேசிட்டேன், அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன், ஒரு 1 hour time கொடுத்துருக்காரு, போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் ஆக்சுவலி டு பி ஆனஸ்ட் நான் 50-50 தான் போனேன்.
ஓகே.
ஸோ இது எப்படி, ஏன்னா என்னன்னா அவர் பெரிய ஆக்டர், அவரை நான் 2 நாளைக்கு ஷூட்டிங் கூப்பிட்றதே எனக்கு ரொம்ப கூச்சமாக இருந்தது.
ம்.
ஏன்னா நிறைய பேர்கிட்ட நான் திட்டு வாங்கியிருக்கேன் மெட்ராஸ் மேட்னிக்காக.
ஓகே. ஓகே.
ஏன்னா நம்ம படத்தில் வந்து ஜார்ஜ் மரியன் சாராக இருக்கட்டும், அர்ச்சனா மேமாக இருக்கட்டும், விஜய் டிவி ராமர் சாராக இருக்கட்டும், Geetha Kailasam ma'am, fantastic actors. Unfortunately எல்லாருமே நான் ஒரு நாள் 2 நாள் தான் கூப்பிட்டேன். அது சில பேருக்கு அது ஒருவேளை சின்ன ரோலாக இருக்குமோன்ற தயக்கம் இருக்கும்ல. நான் ஒன்றுமே பண்ணல, நான் அவருக்கு படத்தை தான் போட்டு காமிச்சேன், எடிட் பண்ணதை போட்டு காமிச்சேன்.
ம்.
அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
ஓ! நீங்க ஷூட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க அவங்ககிட்ட காமிக்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே. ஓகே. ஆ.
அவருக்கு அதில் இருக்க அந்த ஆக்டிங் டோன் பிடிச்சது. சார் ரொம்ப ரியலாக இருக்குது, எல்லார்கிட்ட வந்து நல்லா வேலை வாங்கியிருக்கீங்க, எனக்கு வந்து இந்த ஹியூமரும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சார்ன்னு சொன்னார்.
Okay.
பட் அவரான அந்த கேள்வி கேட்டார், சார் எனக்கு நரேட்டராக வந்து ஒரே இடத்துல உட்காந்துட்டு நான் என்ன சார், நான் வந்தேன்னா ஒரு ட்விஸ்ட் இருக்கணும் சார் அப்படின்னு சொல்லுவார் அவர்.
Okay.
ஏன்னா அவர் ரோல்ஸ் எப்பவுமே சின்னதாக இருந்தாலும் இன்டென்ஸாக இருக்கும். But I think 3 days later he said yes, அவர் ஒத்துக்கிட்டாரு.
Okay. ம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. செட்லேயே நீங்கள் யோசிச்சு பார்த்து, நீங்கள் சொன்ன மாதிரி உக்காந்துருக்கணும். பட் அந்த சேரில் ஒரு இடத்துல உக்காந்துக்கிட்டே வந்து அவர் ஃபேஸ்லேயும் அவர் வாய்ஸ்லேயும் அவ்வளோ டைனமிசம் இருக்கும்.
ஓகே.
இப்போ எனக்கு திரும்பி பார்க்க போகும்போது அவரை தவிர யார் பண்ணியிருந்தாலும் இவ்வளோ நல்லா இருந்திருக்காதுன்னு ஃபீல் ஆகுது எனக்கு. அவர் கிண்டலும் பண்ணணும் அந்த family, at the same time இறக்கமும் காமிக்கணும், அதை வந்து சேருக்குள்ளே உட்காந்துக்கிட்டே காமிக்கணும்.
ம், ம், ம்.
அவர் வந்து ஒரு ஒரு டைலாக்குக்குமே அவ்வளோ மெனக்கிட்டார், ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார் சத்யராஜ் சார், உட்காரவே மாட்டார்.
ஓகே.
நான் ஒரு ரூமில் ஷார்ட் ரெடின்னு கூப்பிட டேக் ஐ மீன் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுன்னு ஸ்டேஜ் ரெடி ஆயிடுச்சுன்னு கூப்பிட போகும்போதெல்லாம் வந்து பேக் அண்ட் ஃபோர்த் நடந்துட்டு பேப்பரில் அந்த டைலாக் படிச்சுக்கிட்டே இருப்பார். அவர் அந்த ஃப்ளேவர் தேடுறாரு.
எத்தனை படங்கள் நடிச்சிருப்பாரு அப்போ.
ஆமாம் ஆமாம், அவர் அதுலேருந்து என்ன பண்ண முடியும்னு தேடிக்கிட்டே இருக்கார். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணி சொல்கிறாரு அவர்.
ம். Okay.
So yeah I mean our S சொன்னது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பூஸ்டாக தான் நான் பார்க்குறேன்.
Okay, okay.
especially for Theatre ரிலீஸ்க்கு அது எங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுச்சு.
சினிமா அப்படிங்கிறது நீங்க ஒரு IT துறையில இருக்கும்போது வேற ஒரு கோணத்துல நம்ம அதை வந்து பார்த்துருப்போம். இப்போ நீங்க ஒரு ஃபில்ம் எடுத்தாச்சு, சக்ஸஸ்ஃபுல்லாக ஆடியன்ஸும் இப்போ ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஆஃப்டர் மெட்ராஸ் மேட்னிக்கு அப்புறம் உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
ஆக்சுவலி இந்த தைரியம் எனக்கு ரெண்டாவது படத்தில் வராதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஃபஸ்ட்டு படத்தில் வந்து நான் எதை பற்றியுமே கவலைப்படாமல், அந்த சொல்லுவாங்களே இக்னரன்ஸ் is பிளிஸ்ன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி மொதல் படத்தில் வந்து எதை பற்றியும் கவலைப்படாமல் நான் வந்து எல்லா ஸ்டெப்பும் எடுத்தேன்.
ஓகே.
But second film I think நான் இன்னும் கொஞ்சம் காஷியஸாக இருப்பேன் நான் நினைக்கிறேன். நிறையா நான் கற்றுக்கிட்டேன். ஆக்டர்ஸோட டீல் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வந்து எனக்கு வந்து டிஸ்ட்ரிபியூஷன் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு எனக்கு தெரியாது, தேட்டரோட நம்பர்ஸ் என்ன, அவங்களோட கஷ்டம் என்ன, எனக்கு எதுவுமே எனக்கு தெரியாது.
ம்.
ஸோ அந்த ஹோல் சிஸ்டம் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, ஓகே.
மெட்ராஸ் மேட்னி மூலமாக எனக்கு வந்து ஒரு பயங்கரமான லெசன் இது. சினிமான்றது வந்து டிஃப்ரெண்ட்டான மக்கள் இதில் இருக்காங்க. டிஸ்ட்ரிபியூட்டர் ஒரு ஆங்கிளில் பார்ப்பாங்க, மியூசிக் லேபிள்ஸ் ஒரு ஆங்கிளில் பார்ப்பாங்க, தேட்டர் ஓனர்ஸ் இன்னொரு ஆங்கிள் வந்து பார்ப்பாங்க.
ம், ம். கண்டிப்பா.
ஸோ எனக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் பேக்ரவுண்ட் இருக்கிறனால இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு என்னால் பார்க்க முடியுது, புரிஞ்சிக்க முடியுது.
ம்.
இது எல்லாமே சேலஞ்சஸ். இதை சுற்றி நான் நெக்ஸ்ட் டைம் நான் எழுதும் போது இவங்களை எல்லாரும் அகாமடேட் பண்ணி நான் எழுதணும்னு நான் நினைக்கிறேன். நான் எடுக்கிற படம் வந்து அந்த ஹோல் சிஸ்டம்க்கே ஒர்க் ஆகணும், பட் நல்ல படமாக இருக்கணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அதுதான் நான் வந்து லெசனாக எடுத்துக்கிறேன் செகண்ட் மூவிக்கு.
ஓகே. நீங்க வந்து சத்யராஜ் சார் வந்து ஆப்போசிட்ல ஒரு பர்சன் உட்கார வச்சிருப்பீங்க.
ஆமாம்,
அவர் அந்த படத்துல கூட எண்டு முடிக்கும் போது இப்படி முடிக்கிறது, அந்த விஷயங்கள்லாம் அந்த மேனுவலா நீங்க வந்து ஸ்கிரிப்ட்லயே வச்சிருந்தீங்களா?
4 கம்பேர். நான் ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்கு முன்னாடி அந்த வேர்ல்டை நான் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்.
ம். ஓகே.
நான் நல்லா க்ரியேட் பண்ணிப்பேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒரு ஓல்டேஜ் ஹோம் இருக்குது.
ம்.
அந்த ஓல்டேஜ் ஹோமில் இவர் இருக்காருன்னா கண்டிப்பாக ஒரு கேர்டேக்கர் இருப்பாங்க. அந்த கேர்டேக்கர் வந்து ஒரு ப்ராபப்ளி 28-30 ஃபீமேல்.
இருப்பாங்க.
அவங்க வந்து அவங்க ஏன் இந்த வயசில், சின்ன வயசில் வந்து ஏன் வயசானவங்களோட இருக்கணும், இந்த வேலையை பண்ணணும்? மேபி she is little, அவங்களுக்கு வந்து ஓரளவு கொஞ்சம் கம்யூனிஸ்ட் இருக்கட்டும், ரொம்ப ஒரு சர்ச் கோயிங், ரொம்ப அதிக ஃபெய்த் இருக்க ஒரு கேரக்டர் தான் இருக்க முடியும்.
ம்.
ஒரு காம்படிஷன் இருக்கும். ப்ராபப்ளி அந்த லில்லி அவங்களோட கேர்டேக்கர் அட்டென்ஷனுக்கு சண்டை போடுற இன்னொரு ஆளாக அவராக இருப்பார்.
கரெக்ட். ஆமா, ஆமா.
ஸோ அவருக்கு என்னவா இருக்கும்? அவருக்கு வந்து இனிமே அவர் சுனில் கவாஸ்கர் ஃபேன் தான் அவர். இனிமே அந்த காலத்தில் வந்து ஸோ ப்ராபப்ளி அவருக்கு டெஸ்ட் மேட்ச் கிரிக்கெட் தான் பிடிக்கும். ஸோ நான் இந்த மாதிரி டெவலப் பண்ணிப்பேன்.
ஓகே. ஓகே, ஓகே.
ஒரு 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 டைம் அண்ட் பிளேஸ் இருக்குன்னா அதுக்குள்ளே என்ன மாதிரி கேரக்டர்ஸ் இருக்கும், அந்த கேரக்டர்ஸோட பிஹேவியர் என்னமா இருக்கும்ன்றது தான் எனக்கு டைம் எடுக்கும்.
ம்.
ஸோ ஒன்ஸ் இதை டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எழுதுறது ஈஸி.
ஓகே.
அந்த வேர்ல்டுமே நான் அப்படி தான் நான் க்ரியேட் பண்ணேன். அது சின்ன சின்ன டைமுக்கு தான் வருது அப்படிலாம் இல்லை.
ஓகே.
அதுவும் ஒரு வேர்ல்டு, ஒரு ஓல்டேஜ் ஹோம், அதுக்குள்ளே என்னென்ன கேரக்டர்ஸ் இருப்பாங்களோ அவங்களாம் அந்த இதில் இருப்பாங்க.
ஓகே. ஓகே. எங்கேயுமே வந்து டிசப்பாயிண்ட் நீங்கள் பண்ணலை அப்படிங்கிறது எங்களுடைய தாட். என்னன்னா, எந்த இதையுமே ஒரு மீட்டருக்குள்ளேயே வச்சாதான் கரெக்டாக இருக்கும். எமோஷ்னலையுமே மீட்டரை தாண்டி போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது.
கரெக்ட்.
என்னப்பா கிரிஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு வேர்டு யூஸ் பண்ணிடுவாங்க.
ஆமாம்,
என்னன்னா பூமர் மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ இருக்கிற சராசரி வேர்டே இந்த ரெண்டு வேர்டு தான் இப்போ போய்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
அதையும் தாண்டி மக்கள்கிட்ட நம்ம படத்தை கொண்டு போய் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறது உங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். இப்போ மெட்ராஸ் மேட்னி சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிடியில் நல்ல நேம் வாங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் உள்ளே இருக்கக்கூடிய எமோஷன், அதை நீங்கள் கரெக்டாக கொடுத்துருக்கிற விஷயம், அந்த தேர்வு இருக்கு இல்லையா? காளி வெங்கட் சாரை நீங்கள் ஆக்ட் பண்ண வச்சிடலாம். சில டயலாக்ஸ்லாம் வந்து அவராகவே வந்து சொல்கிறாரா, இல்லை நீங்கள் எல்லாமே ஸ்கிரிப்டடா?
வேர்ட் பை வேர்ட் சேம் கிடையாது.
ஓகே.
ஸோ மெட்ராஸ் மேட்னியை பொறுத்த வரைக்கும் ஒரு பேஸ் ஸ்கிரிப்ட் இருந்தது.
ம்.
ஆக்டர்ஸ்லாம் they had the room to improvise. இப்போ காளி சார் வந்து அந்த குழந்தைய தூக்கிட்டு யாரா சொன்னா நீங்கள் கருப்புன்னு, நீங்கள் தேன் கலராக இருந்தீங்கன்னு சொல்லுவார்ல, அதெல்லாம் காளி சாராக ஆட் பண்ணது.
ம். ம். ஓகே. சொல்கிறது.
அவராக அந்த டைமில் அவர் சொல்லிட்டார். ஸோ வந்து அதுக்கான ஸ்பேஸ் வந்து நம்ம படத்தில் ரொம்ப நான் விட்டுருவேன்.
ஓகே.
ரொம்ப அழகாக இருந்தால், ஆமாம்மா ரொம்ப அழகாக இருந்தால் நான் அதை கொடுக்கறத தாண்டி நான் ரொம்ப ஆசையை வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன், ஏதாச்சும் ஒரு மேஜிக் நடக்காதா, அந்த ஒரு வித்தின் அந்த ஸ்பேஸ், அந்த மீட்டரை தாண்டாமல் அதுக்குள்ளே ஏதாச்சும் மேஜிக் நடக்காதான்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும்.
கொடுத்துருக்கீங்க. Okay. Correct.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த இபி சீக்வன்ஸ் வந்து விஜய் டிவி ராமர் சார் மதுமிதா மேமும் அந்த 2-3 எக்ஸ்சேஞ்ச் அவங்களா இம்ப்ரவைஸ் பண்ணது. நான் என்ன சொன்னேன்னா, மேம் மாற்றி மாற்றி கிண்டல் பண்ணிக்கோங்க பேசிக்கோங்கன்னு சொல்லிட்டேன்.
Okay.
ஒரு இதில் அவங்க பாட்டுக்கே அது போயிட்டே இன்னும் நிறைய இருந்தது, நான் அதை உள்ளே வைக்க முடியல, Cut பண்ணிட்டேன் நான் லென்த்துக்காக.
Okay. Okay. Okay.
அது வந்து நமக்கு தெரியும், அது பேஸ்லேயே இருக்கா இல்லை அது மீட்டர் தாண்டி போதான் தெரியும்.
தாண்டி போகுதான்னு.
ஆமாம், பட் நான் வந்து எப்படின்னா, என்னை ரொம்ப ஆசையாக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்.
ஓகே.
ஏதாச்சும் காளி சார் பண்ண மாதிரி நடந்தால் ரொம்ப ஹாப்பி தான், நான் எடுத்துப்பேன்.
Kaali Venkat sir கூட ரொம்ப எமோஷ்னலாக காட்டலை. சில இடங்கள்ல வந்து அவர் வந்து வெளிக்காட்டக்கூடாது, பட் அந்த எமோஷ்னலாக அவர் பண்ணுற விதத்துலேயே நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆக்டிங் தான் கொடுத்துருப்பீங்க. பட் அவங்க ஒய்ஃபுக்கு ஒன்று வந்துருச்சுன்னா நான் எப்படி இருப்பேன் அப்படிங்கிறத வந்து ரொம்ப பயங்கரமாக காமிச்சிருந்தீங்க.
ம். ஆமாம்
அது அவரோட ஒரு இயல்பான ஒரு நடிப்பை அந்த அந்த இடத்துல கொடுத்துருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய கிளாப்ஸ் வாங்கின மொமெண்ட்டாகவும் நிறைய பேர் சொன்னாங்க.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம், தேட்டரில் அது பயங்கரமான எரப்ட் ஆயிட்டாங்க ஆக்சுவலி அந்த இடத்துல.
ஓகே.
அந்த சீனுமே வந்து நாங்கள் எப்படி ஷூட் பண்ணோன்னா ரொம்ப டைம் இல்லை. அந்த லொக்கேஷனோட லாஸ்ட் டே அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட காம்பினேஷன் இருக்கும், டேட்ஸும் இல்லை.
ம் ம் ம்.
ஸோ அன்றைக்கி நாங்கள் அதை முடிச்சாகணும்.
முடிச்சா.
ஸோ அதனாலே என்ன பண்ணிட்டோம்னா ஷார்ட் பை ஷார்ட் போகாமல் ஹேண்ட் ஹெல்டாக போயிட்டோம். ஸோ கண்டினியூஸாக ஒரு சம்பவம் நடக்கும் போது நம்ம அதை கேப்சர் பண்ண போகிறோன்ற மோடுக்கு நானும் கேமராமேனாக போயிட்டோம்.
ம்.
அங்கே இருந்த எல்லா ஆக்டர்ஸுமே சச் ப்ரொஃபஷனல்ஸ். நான் சொல்கிறேன், இந்த கிரெடிட் வந்து என்டையர் அங்கே இருந்த எல்லாருக்குமே போகும். விஸ்வா இருக்கான்ல அந்த பையன், என்ன ஆயிடுச்சு, அவன் ரொம்ப உண்மையிலே கோவப்பட்டு கத்த ஆரம்பிச்சிட்டான்.
ஓகே.
என் அம்மாவை தப்பாக பேசுகிற அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்கான். இவன் கத்துறதுனால என்ன ஆயிடுச்சு, இந்த சுற்றி இருக்க ஆக்டர்ஸ் எல்லாமே உண்மையிலே கத்துறான், அந்த ஹாலில் எக்கோ ஆகுது, அது ஏதோ உண்மையிலே ஒரு பிரச்சனை நடுவில் இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது.
ஓகே.
எல்லாரோட அந்த சைடு ஆக்டர்ஸ் முகம் எல்லாமே ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சு, ஒரு மாதிரி அப்செட் ஆயிட்டாங்க. நான் நோட் பண்ணேன். நான் அப்படியே இப்போ நடந்து போகும்போது நான் அப்படியே பார்ப்பேன், அவங்க உண்மையிலே முகம் சுழிச்சு ஏன் இவ்வளோ கத்துறான்ற மாதிரி அவங்க யோசிச்சாங்க.
ஓகே.
காளி சார் வந்து கேட்கவே வேணாம், அவர் எல்லாத்தையுமே ரியலாக பண்ணுவார். அந்த அறை வாங்கின பூமர் அங்கிள் வந்து என்ன சொன்னார், ஃபர்ஸ்ட் டேக்கில் காளி சார் லைட்டாக மிஸ் ஆகுற மாதிரி அரைஞ்சார், லைட்டாக பட்டு மிஸ் ஆகுற மாதிரி அரைஞ்சார்.
ஓகே.
அவர் பேர் சுனில் சுகதா, பூமர் அங்கிளுக்கு.
ம்.
அவர் சொன்னார், நோ ஸ்லாப் மீ அப்படின்னு சொன்னார்.
Okay.
No I want you to sir Kaali sir, sir நிஜமா சார் வேணாம், இல்லை இல்லை I want to slap me, no no slap me slap மீனாரு.
Okay.
Kali sir பொங்குன்னு வச்சார்.
Okay.
என்ன ஆயிடுச்சு, ரொம்ப அந்த ஹோல் செட்டே வந்து ரொம்ப ரியலாக ஃபீல் ஆச்சு. காளி Sir கோவப்பட, இவரை அற வாங்க, இவரும் கத்துறாரு, பையன் கத்துறான், காளி சார் உண்மையிலே டென்ஷன் ஆகிட்டாரு.
Okay. Okay.
இதெல்லாம் நான் சொல்லி தரல, அவருக்கு வந்து உள்ளேருந்து அது வந்தது.
Okay.
அவர் என்ன சொல்லுவார்னா, அந்த சீன் அவர் டிஃப்ரெண்ட்டாக பார்ப்பார். அவர் என்ன சொன்னார்னா, இது லவ் சீன் சார்னு சொல்லுவார். என் Wifi வந்து ஒருத்தன் தப்பாக பேசிட்டான், என் லவ்வை வந்து நான் எக்ஸ்பிரஸ் பண்ணுறேன் சார் அப்படின்னு அவருக்கு வந்து like once again such a professional actor.
Okay. அங்க காமிக்கிறேன். Okay.
அவர் அந்த கேரக்டராக இருந்ததுனால அவர் ஒய்ஃபை பற்றி சொன்னதை அவரால் ஏற்றுக்க முடியல. இந்த இது அந்த கண்ணில் இருக்க அந்த இன்டென்சிட்டி அது உண்மையாலனா அது ஒர்க் ஆகிருக்கு.
ம்.
அதை வந்து கொரியோகிராஃப் பண்ணியிருக்க முடியாது அந்த சீனை.
ஓகே. ஓகே.
அது வந்து உண்மை, அந்த இன்டென்சிட்டி வந்து 100க்கு 100 உண்மை. அவர் உள்ளேருந்து ஜென்யூனாக ஃபீல் பண்ணி அவரை அரைஞ்சு அவர் ரியாக்ட் பண்ணி இந்த பையன் கத்த அந்த சீன் அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்டர்ஸ்க்கு தான் அந்த கிரெடிட் போகும்.
ஓகே. இப்போ இருக்கக்கூடிய சொசைட்டிக்கு சில விஷயங்கள் மெசேஜ் மூலமாக சொல்லியே ஆகணும் அப்படிங்கிறது ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். அந்த மாதிரியான சொசைட்டியில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி மெட்ராஸ் மேட்டில் சில விஷயங்கள் வந்து நீங்கள் மெசேஜ் ஃபுல்லாக சொன்ன மாதிரி இருந்தது. பொண்ணு பார்க்குற சீன், அதில் வந்து நீங்கள் அந்த கேஸ்ட் பற்றி பேசினது. இன்னொரு பக்கம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்க அம்மா வந்து ரோஷினி கிட்ட வந்து சொல்லுவாங்க, எதாக இருந்தாலும் வந்துருமா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியம் கொடுக்கறது, ஒரு பொண் இன்னொரு பெண்ணுக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற அந்த அந்த விஷயம் ஒரு மெசேஜ் கரெக்டாக ரீச் ஆச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம் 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 ஆமாம்
அந்த சீன் எப்படி நீங்கள் அதுக்குள்ளே இன்செர்ட் பண்ணீங்க?
அதான் இது ஒன்ஸ் அகேன் அந்த கேஸ்ட் இஷ்யூ வந்து நம்ம எல்லாருமே ரெகுலராக ஃபேஸ் பண்ணுறது தான். அது என்னென்னா அது மற்றவங்களை எப்படி புட் டவுன் பண்ணுதுன்னு
இருக்கு.
யோசிக்காமல் கேட்குறது. ஆனால் அது எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது ஆக்சுவலி. அதில் என்னென்னா நம்ம வந்து எப்போவுமே எம்பவர்டாக ஃபீல் பண்ணணும். மற்றவங்க கொடுக்குற லேபிளை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கக்கூடாது. அதனால நம்ம வந்து தாழ்மையாக ஃபீல் பண்ணக்கூடாதுன்றது என்னோட தாட், என்னோட பர்சனல் தாட்.
ஓகே ஓகே ஓகே.
எனக்கு வந்து இதோட எக்ஸ்டென்ஷனாக நீங்கள் வந்து கடைசியில் நம்ம பார்த்துருப்போம், அந்த பொண்ணு வந்து அப்பா உன்னை பற்றி உன் ஜாதியை பற்றி தப்பாக பேசிட்டான்னு சொல்ல போகும்போது அந்த அப்பா கேரக்டர் வந்து அப்பாவை பற்றி தப்பாக பேசினா கோவம் வருமாடா உனக்குன்னு தான் கேட்பார்.
ஆமாம்,
அப்படியா என் ஜாதியை பற்றி தப்பாக பேசினா அதுக்குள்ளே போக மாட்டார்.
அப்படி போகலை.
அவரோட காம்ப்ளெக்ஸ் வந்து அது இல்லை. அவருக்கு உலகத்தில் ஒரே ஒரு விஷயம் தான் மேட்ரு, பசங்க நம்ம என்கிட்ட பாசமாக இருக்காங்களா இல்லையான்னு.
ஓகே. இருக்காங்களா?
ஸோ அது அந்த மாதிரி இதை நான் பேசணும்னு பேசலை, பட் எல்லா மிடில் கிளாஸ் மக்களும் இது மீட் பண்ணுறதா சந்திக்க அது வந்து வந்துருச்சு.
சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம்.
நான் எழுதும் போதே அது வந்து அது எட்டி பார்த்துட்டு போயிடுச்சு.
ஓகே
ஏன்னா அப்படி தான் இருக்குது. ஸோ அதை என்னால் அவாய்டே பண்ண முடியல.
ஓகே ஓகே.
ஸோ அது எட்டி பார்த்துச்சு. அதே மாதிரி அஃப்கோர்ஸ் இந்த படத்தில் பிக்கஸ்ட்டு பிரச்சனையே அந்த ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து சேஃபாக இன்னொரு வீட்டுக்கு போகணுன்றது தான் பெரிய பிரச்சனை.
இருக்கணும்.
நிறைய சாதாரண குடும்பங்களுக்கு அதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. இப்போ வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ பயமாக இருக்கும் ஒரு பொண்ணு இன்னொரு வீட்டுக்கு போகும்போது. இப்போ ஏதோ ஓரளவு இன்ஃப்ளூயன்ஷியல் ஃபேமிலி அப்படின்னா ஏதாச்சும் மிரட்டலாம், இல்லை ஏதாச்சும் ஒரு இது பண்ணலாம்.
ம் ம். பண்ணலாம்.
பட் சாதாரணமாக இருக்கவங்க வந்து மான மரியாதை பார்த்துட்டு இல்லை எப்படி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா அதை எப்படி அணுகிறதுன்னு கூட நமக்கு தெரியாது.
தெரியாது.
ரொம்ப ஒரு பயமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அது, பொண்ணுக்கும் சரி, எஸ்பெஷலி அம்மா அப்பாவுக்கு.
ம் ம் ம். கண்டிப்பா.
ஸோ அந்த பொண்ணுக்கும் அதான் ப்ரெஷர். ஸோ அவங்க அம்மா சொல்கிறாங்க, உனக்கு நல்ல பையன் தான் வருவான், சப்போஸ் கெட்டவன் வந்தானா அது எண்ட் ஆஃப் திங்ஸ் இல்லை, அதோட லைஃப் முடியலை.
முடியல.
நிறைய பேருக்கு அந்த ஒரு வே அவுட் இல்லைன்றத மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம்.
அது வந்து குவைட் அன்ஃபார்ச்சுனேட். ஏன்னா இதுதான் லைஃபு, இது இல்லைன்னா இதோட முடிஞ்சுது அப்படின்ற அந்த ஹோப்பே இல்லாத சுச்சுவேஷன் யாருக்குமே இருக்கக்கூடாது.
ஓகே ஓகே.
எல்லாருக்குமே வந்து we need a second chance, we need a second life, there should be some hope.
கண்டிப்பா.
அந்த அம்மா வந்து அந்த பொண்ணுக்கு அந்த ஹோப் தான் தராங்க. ஸோ அதான் அந்த சீன். அம்மாவோட வேலையே அதானே, ஹோப் தர்றது மட்டும்தான் வேலை.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அதுவும் அப்படி தான் நேச்சுரலாக அது ஃபார்ம் ஆச்சு ஆக்சுவலி. கான்வர்ஸ்.
ஒரே இடத்துல தேங்கிக்காம மூவ் ஆன் ஆகிக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே.
ரொம்ப ஆமாம், கொடுமைப்படுத்துகிறவங்க வந்தால் என்ன பண்ண முடியும்?
நம்மளுடைய லைஃப்
இரு அங்கேயே அதான் கரெக்டு கரெக்ட்.
அட்ஜஸ்ட் பண்ணணும்னு என்ன கட்டாயம் இல்லைங்களா? ஓகே, ஓகே.
ஆமாம், அது யாருக்குமே நடக்கக்கூடாது.
மெட்ராஸ் மேட்னில நீங்க லாஸ்ட்டா வந்து நம்ம கடைசியா சாப்பிட்ற, ஒண்ணா சாப்பிட்ற ஒரு மொமெண்ட் அப்படின்னு வச்சிருந்தீங்க. அந்த மொமெண்ட் ஏன் கிரியேட் பண்ணீங்க?
ஸோ மூவியே வந்து ஒரு செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் தான் அந்த படம். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கான்ஃப்ளிக்ட் இருக்காது.
ஓகே. இருக்காது.
ஸோ மெட்ராஸ் மேட்னி நான் எழுதும் போதே என்ன தெளிவாக இருந்தேன்னா, நம்ம ஊர் லைஃபோட ஒரு சம்மரி, ஆல்மோஸ்ட் ஒரு டாக்குமெண்ட்ரி அந்த படம் இருக்கணும்.
ஓகே.
இந்த லைஃப்பை சினிமா கேன்வாஸில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிடணுன்றது தான் என் ஆசை. ஸோ இது வந்து ஒரு செல்ஃப் ரிஃப்ளெக்டிவான எக்ஸ்பீரியன்ஸ்.
ஓகே. ம்.
இதுதான் ரூலாக வச்சு நான் எழுதிக்கிட்டே இருந்தேன்.
ம், ம், ம்.
போது கடைசியாக அந்த டின்னர் சீன் வரும்போது எனக்கே எழுதும் போது தான் ஹிட் ஆச்சு. ஆமாம்ல, இதான் ப்ராப்ளம், இவங்க லாஸ்ட் டைம் சாப்பிட்றாங்க, இந்த பொண்ணு யூஎஸ் போயிடும், யூஎஸ் போன அப்புறம் அங்கேயே செட்டில் ஆயிரும், அங்கேயே கல்யாணம் ஆயிரும். என்னதான் கல்யாணம் ஆகி அம்மா அப்பான்னு விட்டாலுமே வந்து அவங்க ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அவங்க ஃபேமிலிக்கு தான் போகும்.
ஓகே.
ஸோ நம்ம எல்லாருமே அப்படி தான். நம்ம ஃபேமிலின்னு ஒன்று ஃபார்ம் பண்ணிட்டோன்னா நம்மளோட ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து naturally we inclined to give to our family. எனக்கும் அது ஃபீல் ஆச்சு. இப்போ நான் என் அக்கா வந்து யூஎஸ் போயிட்டா, கல்யாணம் ஆகி தான் போனா அவ.
ம். ஓகே.
எனக்கு ஞாபகமே இல்லை நாங்கள் லாஸ்ட்டாக உட்காந்து எப்போ சாப்பிட்டோன்னு எனக்கு ஞாபகமே இல்லை எனக்கு ஆக்சுவலி.
சாப்பிட்டோம்.
அது நம்ம லைஃப்பை இன்னும் சின்ன சின்ன மூமெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, அதை இன்னும் க்ளோஸாக பார்த்து செரிஷ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து ஆக்சுவலி மெட்ராஸ் மேட்னி ஸ்கிரிப்ட் எழுதுறதே எனக்கு கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர்மேட்டிவாக தான் இருந்தது. நான் அம்மா அப்பாவை அதிகமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் வீட்டுக்கு போய் அடிக்கடி.
ஓகே.
ஆமாம், நான் திட்டுவேன், அம்மா ஏம்மா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க, வேலை இருக்குமா அப்படின்னு சொல்லுவேன். பட் நான் புரிஞ்சு, பட் எனக்கே வந்து அந்த ஆக்சுவலி அந்த சீனுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுச்சு அது.
புரிஞ்சுக்கங்க அப்படின்னு. Okay, okay.
அது எனக்கே எழுதும் போது ஹிட் ஆச்சு.
Okay.
இன்னும் கொஞ்சம் முடிஞ்சளவு இன்னும் எஃபர்ட் பண்ணணும், முடிஞ்சளவு இன்னும் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தோணுச்சு. நல்லா பார்த்துக்கணும் இல்லை, பட் டைம், நம்மளோட டைம் தரோம்ல.
Okay. Okay.
So எது லாஸ்ட்டு, நம்மளோட லாஸ்ட் மூமெண்ட் நமக்கு தெரியாது, அது தெரியாமலே அது போயிடும்.
ஓகே. இப்போ நீங்க சொல்லும்போது சில விமர்சனங்களும் வருது. அது உங்களுடைய பார்வைக்கு வந்துச்சா அப்படிங்கிறது தெரியல. ஒரு எமோஷனல், ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா, இது சீரியல் டைப்பா அப்படின்னு நினைச்சிட்டு நான் படத்துக்கு போகல அப்படின்னு சொன்னவங்களும் சில பேர் இருக்காங்க.
Correct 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 correct.
அதையும் முறியடிச்சு இப்போ ஓடிடியில் வந்துட்டு இருக்கு. அந்த விமர்சனங்களை கேட்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு?
இல்லை, இதை நான் ஆக்சுவலி இதுக்கெல்லாம் அஃபண்ட் ஆக மாட்டேன்.
ஓகே.
என்னென்னா நம்மளோட டேஸ்ட் வேறு வேறு.
ஆ.
இப்போது எங்கள் ஆஃபீஸ்லேயே வந்து சில பசங்களுக்கு வந்து ஆக்ஷன் படம் தான் பிடிக்கும்.
ஓகே.
ஸோ அவங்க ஆடியன்ஸ் வந்து தேர் ஆல்வேஸ் ரைட்.
ம்.
பார்த்த உடனே அவங்களுக்கு என்ன வேணும் எது வேண்டான்னு அவங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
ஸோ நான் வந்து அதாவது என் படம் ஓடுறது வந்து உலகத்திலே முக்கியமான பெரிய ப்ராப்ளம் இல்லை. நான் எப்பவுமே அதில் நான் தெளிவாக இருப்பேன்.
ஓகே.
பிடிச்சவங்க பார்க்க போகிறாங்க. ஏன்னா அந்த மூவி வந்து ஆர்கானிக்காக அதோட ஆடியன்ஸை தானாகவே இழுத்துக்கும். அது நான் மெட்ராஸ் மேட்ல எல்லா படத்துலையும் நம்ம பார்க்குறோம். மெட்ராஸ் மேட்டிங் நடந்தது. அது யாருக்கெல்லாம் அது பார்த்த உடனே பிடிக்கலையோ ப்ராபப்ளி நான் சொல்கிற கதையும் அவங்க தேடுற கதையும் மேட்ச் ஆகலை. ஸோ நான் அதை அப்படி தான் எடுத்துப்பேன், அது தப்பே இல்லை.
ம். ஓகே.
நான் இப்போ என்னையே கேட்டிங்கன்னா வந்து ஒரு பீரியடில் வந்து நான் ரொம்ப சோகமான படங்கள்லாம் பார்க்க அவாய்ட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓகே.
மெட்ராஸ் மேட்னி சோகமான படம்னு சொல்லலை, பட் We all have different moods.
ம்.
ஒரு மாசாவே ஒரு மூடு இருக்குது, பப்ளிக்கே ஒரு மூடு இருக்குது. ஸோ ஒரு ஒரு ஃபேஸில் ஒரு ஒரு படங்கள் நம்ம பார்க்கணும். அது ஓகே தான் அது.
ஓகே. மெட்ராஸ் மேட்னி அப்படிங்கிறதே வந்து ஒரு அந்த டைட்டிலை எப்படி சூஸ் பண்ணி அந்த படத்துக்குள்ள புகுத்துனீங்க?
இது என்னன்னா, இது மெட்ராஸ் மக்களோட கதை அப்படி தான் ஆரம்பிச்சது.
கதை.
ஸோ எனக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா, இது அந்த நரேட்டரே இந்த கதைக்கு பேர் வச்சா இப்படி தான் இருக்கும்னு மெட்ராஸ் மேட்னி.
இப்படிதான் இருக்கு.
ஏன்னா அவர் அந்த காலத்து மேட்னி ஷோன்றது பழைய டேர்ம், இப்போ இருக்கான்னு தெரியல, நிறைய பேருக்கு தெரியல. இப்போ அவர் ஓல்ட் ஸ்கூலில், அவர் அந்த காலத்து மனுஷன், அதனால அவர் வந்து மெட்ராஸ் மேட்னி அப்படின்னு வைக்கிறாரு.
ஓகே.
அப்படி தான் அது வந்து அவரே பேர் வச்ச மாதிரி இருந்தா அப்படி.
ஓகே. திரும்பவும் நான் வந்து படத்துக்குள்ளேயே டிராவல் பண்ணிட்டு இப்போ வெளியில வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு.
Thank you.
இன்னும் நீங்க வந்து மெட்ராஸ் மேட்னி மாதிரியும் கதைகள் பண்ணணும், உங்களுக்கு பிடிச்ச கதைகளையும் வந்து ஆடியன்ஸ்க்கு நீங்க சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை.
கண்டிப்பாக,
மீண்டும் மீண்டும் நிறைய கதைகள் தேர்வு செய்யுங்க, நல்ல ஆர்டிஸ்ட்டை வச்சு பண்ணணும் அப்படிங்கிறது வாழ்த்துக்கள். கலைஞர் செய்திகள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் best wishes sir.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you, thank you.
Thank you.